என்ன ஆடுவோம்? கதகளியா? என்ன ஆடுவோம்? கதகளியா?
கதை கலியில கேரம்.
யார் இப்போ யார்? நான் தான் ஃபர்ஸ்டா?
அம்மா, ஆ நீங்க தான். ஆனா அம்மா அம்மா அம்மாக்கு தான்
பாத்துங்களா என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
இந்த இருக்கு உங்க சீட்டு.
தெரியுது, நீ மூடு.
ஃபர்ஸ்ட்.
நான் தான் ஃபர்ஸ்ட். ரெண்டு காயின் போட்டேன்.
பூக்கு ஆ பூக்கெல்லாம் கிடையாது.
ஃப்ளூக்கெல்லாம் இல்லை.
இது
ஒரே ஒரே ஸ்ட்ரைக்கில் முடிச்சிடறேன் பேர். ஆட்டத்தையே முடிக்கிறேன் பேர்.
ஒரே கேக்குறேன்.
ஆமாம்
அம்மா, எங்க அம்மானா அது மேல
சோ நீங்க ஒரே செகண்ட்ல முடிக்கிறத ஃப்ரெண்ட்ஸுக்கு சேலஞ்ச் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அம்மா அம்மாக்கு நல்லா கமெண்ட் பண்ணுங்க.
பாத்தியா?
அம்மா ஜெயிக்கணும்னு. உங்க அம்மா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இல்ல அப்பா பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
சரி போதும், ரொம்ப பேசாத, இரு கேம் அப்போ.
இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. நீங்க ரொம்ப பேசாதீங்க, நாங்க என்னண்ணா அண்ணா?
ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ.
ஆ, இது கூட நீங்க போ.
போவாதுன்னு நினைக்கிறேன்.
ஐயோ.
ஃப்ளூக்கு ஃப்ளூக்கு ஃப்ளூக்கு.
லூக்லாம் இல்ல போ.
பத்தியா?
வா பேசு.
இந்த இந்த மாதிரி தான் பண்ணக்கூடாது. கேம்னா கேமுன்னா கேமாக தான் விளாடணும்.
ஆட்டாத, ஆட்டக்கூடாது. நம்ம நேர்மையா விளையாடலாம், நம்ம நேர்மையா விளையாடலாம்.
கேமாக தான் விளாடணும்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ம், நேர்மையா
நீ நேர்மையா விளாடலாம், நீ கையே எடுத்து விடுற.
வாழ்க்கைனா படு அதிக இதுதான்.
ஏய்
வாழ்க்கைனா சில அடிகள் விழத்தான் செய்யும்.
இதெல்லாம் ஒரு பொழப்பா? ஃப்ராடு பண்ணி விளையாடி ஜெயிக்க பாக்குறீங்க.
ஃப்ராடா? அதெல்லாம் எங்களுக்கு என்னன்னே தெரியாது.
பின்ன டீசெண்டா விளையாடுங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ராடுனா என்னன்னே தெரியாது. உலகமாக நடிப்புடா சாமி.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, வாய மூடுறா.
சத்யா, நல்லதே நினை,
ஓ
ஃப்ளூக்கு.
நல்லதே நடக்கும். ஏய் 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 அமைதியா.
ஏ மோக்ஷி இரு. மோக்ஷி ஆட்டாத, ஆட்டாம நல்லா ஆட்டாத இரு.
ஐயோ என் மைண்டை டிஸ்ட்ராக்ட் பண்றீங்க நீங்க.
போ. அதுதான். ஐயோ
அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாலும்
விட்டுருவ. இதுக்காகவே இந்த காயின் போகாது.
போவோம் பாருங்க.
போ. ஐயோ
அப்படியா?
குட்டி சாத்தான் எதுலயோ கத்துற மாதிரி இருக்குது.
என்ன ஜெயிச்சிங்களா இல்லையா?
போகாது.
மாமா தோத்துட்டீங்கன்னா உன்னை
மாமா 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 மாமா.
ஐயோ பூ போதே.
டைம் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான்.
ஐயோ ஐயோ ஐயோ, உயிரே போதே.
சத்யா, ஃப்ளூக்கு ஃபுல்லாக ஃப்ளூக்கு தான்.
போயிடுச்சு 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 போயிடுச்சு. பரவாயில்ல, ஃப்ளூக்காதான் பரவாயில்ல, போயிடுச்சுல.
அதான்டா கல்லா.
அதான்
<laughs>
அதான் வர்கீஸ்.
போடுங்கம்மா போடுங்க
கல்லாட்டமா அப்படின்னா
போவாதுமா.
போடுங்கம்மா போடுங்க.
போயிடுச்சு.
செம்ம போடு கழுத்து.
நீங்க ஏமாத்தி போங்க விளையாடுறீங்க.
யாரு யாரு
யாரெல்லாம் வராங்க
நீங்க தான் நீங்க தான்.
யாரு?
என் சட்டை புடுங்கி.
ஏ, ஆமா.
பார், முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற உன் மனைவி கங்காவை.
Rematch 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 rematch.
என் கை என் கை என் கை என் கையா ஆட்டாம ஒழுங்கா விளையாடுங்க. Rematch தான் ரீமேட்ச்.
மீனாட்சி
போயிடுச்சு பாத்தியா?
சரி சரி போட்டோம் போட்டோம்.
பல்ல பல்லோ.
சரி பாரு கேமை பாரு.
ஐயோ, எல்லாத்தையும் கலைச்சு கொடுத்துட்டேன்.
ஏய் ஏய் இந்த மாதிரி தான் விளையாடக்கூடாது.
இருமா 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 இருமா, ஆட்டாத மோக்ஷி, ஆட்டாத இரு.
இப்போ நான் வந்து ஒரு மேட்ச்ல வின் பண்ணிருவேன். ஒரே ஸ்ட்ரைக்கர் தான். ஐயோ
போச்சா போச்சா?
ஏ சோழமுத்தா போச்சா?
ஐயோ, வின் பண்ணிடுறேன்டா.
விட்டா போட்டுக்கிட்டே இருப்பீங்க சொன்னீங்க.
இத்தேஷே, உன் கை படுதா இப்ப நான் அவுட் ஆனேன். இத்தேஷே, உன் கை படுதா இப்ப நான் அவுட் ஆனேன்.
நிக்கிதா பொய் சொல்லாத நிக்கிதா, அசிங்கமா பொய் சொல்லாத. நீ அவனோட உருட்டு உருட்டு, நீ உருட்டு
பிரதீப்ப மறைக்கணும்னா ஃபுல்லாவே மறைச்சிருப்பேன்.
உருட்டு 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 உருட்டு.
சீ போ நாயே.
இந்த இந்த வேலை தான் வேணாம். இதுதான் அதுக்கு மேல தவறான செயலா இருக்குது.
இத்தேஷே, தள்ளு மோக்ஷி.
அதான் உன்ன மாதிரி உன் பொண்ணு இருக்குது.
இருமா. யாரு அவன் டீசென்ட்.
நம்ம டீசென்ட்
டீசென்ட் ஏமாத்தி ஏமாத்தி விளையாடுறீங்க நீங்க எல்லாம் டீசெண்டா.
ஏய் அமைதி அமைதியா இரு, அமைதியா இரு. பேசினா ஆட முடியாது. ஐயோ போச்சு போச்சு பண்ண போச்சு போச்சு பண்ணாத பண்ணாத.
ஏய் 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 அப்ப நான் வரவே இல்லை, நான் வரவே இல்லை, நான் வரலப்பா, நான் வரலப்பா, நான் வரலப்பா, நான் வரலப்பா.
நீ மோக்ஷி, ஏய் போட்டு தான் கொடுத்துருக்கு. இரு இருமா மோக்ஷி, அந்த ஆட்டக்கூடாது ஆட்டக்கூடாது
நீங்க இந்த மாதிரிலாம் ஆனீங்கன்னா நான் வரமாட்டேன்.
நான் போட்டு தந்திருக்கேன்ல, அதுக்கப்புறம் நேர்மையா
ஆட்டக்கூடாது.
பாத்தியா, நானே விளையாடிடுறேன், எனக்கு விளையாட தெரியும்.
ஐயோ மோக்ஷி அமைதியா இரு.
நீ ஒன்னும் போட்டு தர தேவையில்ல.
கடிச்சிடுவேன்.
மோக்ஷி அமைதியா இரு.
பாத்தியா
மா
அமைதியா இரு.
சரசரம் அழகு குட்டி அழகு குட்டி.
மணி
I love you, I love you, I love you, mommy.
என்ன மணி? ஏய் ஏய் ஏந்திரே மோக்ஷி ஏந்திரே. ஏய் ஏய் இந்த பார், நியாயம் நீதி நேர்மை.
மணி ஏய் ஏய் ஆட்டக்கூடாது மோக்ஷி, ஆட்டக்கூடாது.
ஏய்
தள்ளு இது தள்ளு.
அப்ப நானும் இப்படி ஆட்டுவேன்.
ஏய் மணி, ஏய் ஏய் போங்க ஆட்டம்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஏதோ விழுந்துச்சு.
போச்சு.
ஏதோ இரு இரு ஏய், இரு, அமைதியா நேர்மையா விளையாட விடு. ஏய் நேர்மையா விளையாட, யார் கை வைக்காத.
கடைசில கை
அப்ப நான் விளையாட ஆரம்பிக்கிறேன்.
ஏய் இரு, வேணாம் மணி ப்ளீஸ்.
நேர்மையா விளையாடுதான்டா. பத்தியா, நீங்க தான் பொண்ணு ஆட்டம் ஆடுறீங்க.
பீஸா?
அமைதியா இரு. ஏய் ஏய் நான் இனிமே ஆட்டி விட மாட்டேன் உனக்கு, கம்முனு இரு.
இதோ உன் பொண்ணு ஆட்டி விடுதே.
மோக்ஷி
மா இவங்கள
ஓகே, ஏந்திருப்பா, ஏந்திரு. தங்கச்சி மேல மே போடக்கூடாது. ஏந்து உக்காரு.
நீ என்ன
ஐயோ போச்சு.
இங்க
மறக்கிறீங்க மறக்கிறீங்க. மாமா மாமா மா
கடவுளே, குட்டி சத்தான் ஏவல் பிசாசே வந்து இந்த குழந்தை
ஐயோ, இன்னும் நாற்பது, இன்னும் இருபது இருக்கு.
இன்னும் ஒண்ணு இது.
வின் பண்ணிடுவேன்ற நம்பிக்கை இருக்கு.
ஓம் சூம் காலி. கழுத்துல ரெண்டு கோலி.
கழுத்துல ரெடி கோழியா பின்ன
நீங்க ஃப்ராடு பண்ணி விளையாடுறீங்க.
இதுதான் இன்னும் ஒரு மேட்ச், லாஸ்ட் மேட்ச். மூணு வாட்டி யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னு.
பாட்டை எடுத்து குடிக்கிறேன்.
இங்கதான் உட்காரணும், வா.
இவன் வந்து குடி குடிக்க
போ போடா.
நான் தான் தள்ளுறான்.
போடா போடா.
அம்மா தோத்துருவீங்களா?
புடு.
தூ அமைதியா இரு, தூ வாய் வைக்காத.
பயமா? அதுதான் அப்பா ஜெயிச்சிடும்.
ஓ அல்டவா மாமா, ஓ அல்டவா மாமா.
அதுதான் அப்பா ஜெயிச்சிடும்.
மா எனக்கு எனக்கு
ம்
அமைதியார் மோக்ஸி.
எனக்கு
நாங்க டிசிப்ளின்டான ஆள்.
லாஸ்ட் மேட்ச் யார் வின் பண்றாங்களோ.
ஷிட்.
மாமா
ஷர்ட் ஷர்ட்லாம் கடையில தான் விற்கும்.
ஷர்ட் சொன்னாங்கம்மா. ஷர்ட் ஷர்ட்
செட் எல்லாம் மூடி இருப்பாங்க நேரத்துக்கு.
ஆமாம்மா, ஷர்ட் முடிப்பாங்க.
போ.
Thank you thank you. கம்முன்னு இருமா.
ஐயோ, போன கீழே போட்டீங்க நீங்களே. ஆமா.
அவ்வளோதான், சோழி முடிஞ்சது, போங்க.
மணி
ஏய், இந்த மாரி தான் நான் வரமாட்டேன்ப்பா.
ஏய் மோக்ஷி ஆட்டக்கூடாது, உட்காரு.
இப்பயே சொல்றேன், நான் வரமாட்டேன்.
பாப்பா பாப்பா கோவிந்தா.
சொல்லுங்க சார். சரிங்க சார், நான் வாங்கிக்கிறேன். நேர்மையா விளையாட கத்துங்க, இந்த மாரிலாம் விளையாடக்கூடாது, புரியுதா?
பா, நாங்க அத்தவங்ககிட்டயே நேர்மையா தான் விளையாடுவோம்.
நீங்க எல்லாரும் கம்முனு இருங்க.
அப்ப என்கிட்ட எதுக்கு ஃப்ராடு பண்றீங்க?
நேர்மையின் மறு உருவம் மோக்ஷி.
நானே இப்பதான் தொட்டி எடுத்து வச்சிருக்கேன்.
என்னது?
நேர்மையின் மறு உருவம்
கையில வச்சு
மோ மோக்ஷி.
மோக்ஷி.
ஏய், ஆஹா மோக்ஸி,
ஏ மோக்ஷி
மாமா கோவம் வந்துருச்சு.
நீ அடி வாங்க போற பாரு. அடிதான் வா, கையெடு, கையெடுத்து அமைதியா இரு, அடிப்பாங்க.
மாமா
நேர்மையா விளையாடணுன்றல, சும்மா இது பண்ணீங்கன்னா அப்புறம் நான் வரமாட்டேன். பாத்தியா, நீ நேர்மையா விளையாடல.
எப்படி இப்படியா?
இப்படி இப்படி எப்படி
மணி மணி மணி
கூட்டிட்டு போப்பா. போ.
போடா.
நீங்க நீங்க நான் நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன்.
இதை காப்பாத்து.
படிக்காதீங்க. ஏந்திரா, ஏய் ஏந்திரா ஏந்திரா, ஏய் ஏந்திரி ஏந்திரி. ஏய் நீங்க இப்படிலாம் விளையாடுனீங்கன்னா நான் வரல, கிளம்புங்க. நீங்களே ஜெயிச்சதுதான், போ கிளம்புங்க.
ஐயா ஐயா
ஆஹா, நான் நேர்மையா மார்க் வந்தாதான் விளையாடுவா.
நான் வரல. உனக்கு கேரம் சேலஞ்சுன்னு சொல்லி என்னை ஏமாத்துறீங்க, ஓடுங்க. பாத்தியா, ஃப்ராடு, ஃபுல்லா ஃப்ராடு தான். அம்மா புள்ள பொண்ணு எல்லாம் ஃப்ராடா வருதுங்க. இங்கன்னா ஒழுங்கா உக்காரியா முக்தி?
மோக்ஷிமா
நீங்க ஒழுங்கா உட்காருங்க.
ஆ சீட்டிங் பண்ணி ஜெயிக்கிறீங்க.
உங்க கையில வச்சு வச்சு
நானே ஆட்டி
தோ.
புண்ணு உள்ளால.
ஏய், இது ஆட்டம். ஏய், ஏன் ஆட்டம்?
ஏய் நீங்க ஒழுங்கா விளையாடுறீங்களா சொல்லு.
சக்கீரவே ச வா விளையாடு வா வா விளையாடு வா, யாருன்னு பாத்துக்கலாம் வா.
சும்மா இது பண்ணுகிறீங்க. இது உந்து, இதுதான் எந்து.
ஏ அதான் எனக்கு தெரியாது, இந்த மாதிரிலாம் நீ போக மாட்டான், நான் ஒத்துக்க மாட்டேன்.
இரு, நீங்க விட்டீங்கல்ல, விட்ட ஆட்டம் இது.
மணி மணி போ விடு. இப்ப என் ஆட்டம் அந்த பக்கம். இரு.
சரி உர்றா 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 உர்றா, என்னத்த ஜெயிக்கிறாங்கன்னு நான் பாக்குறேன்டா.
அமைதியா அமைதியா இரு.
ஐயா
ஏய்
ரெண்டு பேருமே ஒன் ஃபார்ட்டி இது. பாத்தியா பாத்தியா?
இத்தேஷே கையெடு போ போ, நீ போக.
ஏ ஏ ஏ ஏ நெக்ஸ்டா நீ தான் நெக்ஸ்டா போங்க ஆட்டாடுற.
ஏய் நீ ரொம்ப போ, இரு ஒரு நிமிஷம் இரு. அவள்தான் இரு, லாஸ்ட் மேட்ச்.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
கையிலே ஆகாசம் கொண்டு வந்த ஓம் பாசம்.
தலைவர் அடுங்கோ.
ஏய் இரு, நியாயமா விளையாடுறதா இருந்தா நான் வரேன்.
ஏய் இத உட்கார்ந்து சொல்லு அமைதியா.
இதான் லாஸ்ட் மேட்ச், புரியுதா?
சரி, இதுல யார் வின் பண்ணாங்களோ அவங்க தான் வின்னரு. இத கம்முன்னு இருக்க சொல்லு.
லாஸ்ட் மேட்ச்
சண்டை
வச்ச எனக்கு தெரியாதா நாற்பத்தி ரெண்டு தான் சாப்பிட்டேன்னு?
முடியாது முடியாது முடியாது. நீ கல்லாட்ட அடங்க, நான் ஒத்துக்க மாட்டேன். ம், நான் சாப்பிட்டேன். ம், எல்லா கொட்டையும் அழிங்க. ம், நான் முதல்ல இருந்து சாப்பிட்றேன்.
போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
வேற
இங்கே
ஏய் உட்காரு மோக்ஷி, உட்காரு, அமைதியா உட்காரு.
உட்கார், சத்தம் போட்டு உட்கார்.
லாஸ்ட் மேட்ச், இதுல யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னரு.
வீட்டுல
அவங்களுக்கு
மோக்ஷ அமைதியா உட்கார்.
அவங்களுக்கு தான் அவங்களுக்கு தான் வந்து கிஃப்ட்.
ஓவரா பண்ணா வாயிலே குத்துவேன். இதையே சேர்த்து
போடுங்க.
கம்முன்னு இருங்க ரெண்டு பேரும். எப்படி ஆர்டர் மட்டும் பாருங்க. ஐயோப்பா.
உக்காந்தே இருக்கிற ஆடாம எப்படி ஆடுன்னு பாருன்னு ஏன் தாடி காட்டு ஆடி காட்டு. இப்பதான் சொன்னேன் நியாயமா விளாடணும்ட்டு.
ஏய் நான் திருப்பி ஒழுங்கா நேரா வைக்கிறேன்.
நீ
ஓவரா பண்றல. ஆ
நஸ்ரா, நான் சத்தியமா சொல்றேன் வரமாட்டேன். நியாயமா விளாடுறியா வரேன், இல்லைன்னா வரமாட்டேன் நான்.
சரி வா, இனிமே நியாயமா வரேன், இனிமே நியாயமா வரேன். இதுதான் லாஸ்ட். நியாயம், நீதி, நேர்மை, இதுதான் நசீரா. ஐயோ
தெரிஞ்சிங்க, இது வந்து தெரிஞ்சிங்க, கர்மா is boomerang.
இது வந்து பூமரா? பூமர் கடையில தானே இருக்கும்.
செடியில இருக்கிற வெத்தலைன்னு சொன்னா ஜோக்கு பத்தல.
கடவுளே கடவுளே,
கண்ணு என்ன கண்ணு என்ன கலங்குது,
வேண்டிக்கோ, இந்த மாதிரி எவ்வளவு வேணா வேண்டிக்கோ,
கண்ணு என்ன கண்ணு என்ன கலங்குது, கண்ணு என்ன கண்ணு என்ன கலங்குது.
சாபம் விடுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. ஆனா கேம் விளையாடுறத இது பண்ணாதீங்க. பாத்தியா,
ஆமத மூணு வின் பண்ண நாம இது வாயில ஒரு வாட்டி வின் பண்ண நீ வா தவறு.
நியாயமா விளையாடி வின் பண்ண. இது பாரு, நான் நியாயமா விளையாடி வின் பண்ணீங்க, ஃப்ராடு பண்ணி வின் பண்ணீங்க.
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
இதுல இருந்து என்ன தெரியுது?
யார் வின்னு?
எப்பவுமே நீதிடா, நேர்மடா, நியாயம்டா.
யார் வின்னு?
நீதிடா, நியாயம்டா, நேர்மைடா.
இல்லடா நசீராடா.
அப்ப எங்க அப்பா தான் வின்னர், எங்க அப்பா தான் வின்னர்.
நேர்மை முக்கியம். நேர்மையா இருந்தாதான் ஜெயிக்க முடியும்.
அடி பாவி.
ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிடாத. அப்போ
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்க, நேர்மையா நினைச்சீங்க.
பாய்.
அடுத்த வீடியோல பார்ப்போம்.
வானமுச்சி சேனலுக்கு மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணிட்டு லைக் பண்றேங்க. பாய்.
சர்ப்ரைஸ் இல்ல, சப்ஸ்கிரைப்.
சர்ப்ரைஸ் தான்மா, சர்ப்ரைஸ்.
சரி, அடுத்த வீடியோல பார்ப்போம். பாய்.